சரி, இப்போ நான் ஒரு கேட்குறேன், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணலாமா? எப்போ பண்ணலாம் சொல்லுங்கள், இதுக்காவது பதில் கொடுங்க. தங்கச்சிக்கு எப்போ கல்யாணம் பண்ணலாம்?
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா? ஆ சொல்லுங்கள், என்னது சொல்லுங்கள், கேட்கல எனக்கு.
பண்ணிக்கலாம்.
பண்ணணும், கல்யாணம் பண்ணணும். ஓ, மாப்பிள்ளை பார்த்துட்டிங்களா?
ம்.
யார் மாப்பிள்ளை? பார்த்துட்டிங்கன்னா பார்த்துட்டீங்கன்னு நீங்கள். யார் மாப்பிள்ளை? எங்கே இருக்கார் மாப்பிள்ளை? பார்க்கணுமா? எங்கே பார்க்க போகிறீங்க?
அம்மா தாங்க.
சரி, என்ன மாதிரி மாப்பிள்ளை பார்க்கலாம்? இங்கே இவர் இங்கே உட்காந்துருக்காரு, இவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? யார் அவர்?
மாமா தம்பி.
மாமா தம்பி. என்ன வகையில் மாமா அவர்?
தங்கச்சி
தங்கச்சி
கல்யாணம்
தங்கச்சி கல்யாணம்
ஆனது.
கல்யாணம் ஆகணும். யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் அவங்க? இவரை மாமான்னு சொன்னீங்க,
தெரிலிங்க. என்ன
கல்யாணம் தங்கச்சிக்கு ஆகணுங்கிறீங்க. எந்த வகையில் அவர் மாமா உங்களுக்கு? அவரை பார்த்ததும் மாமான்னு சொன்னீங்க, அந்த அளவில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. எந்த வகையில் அவர் உங்களுக்கு மாமாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது தெரியுமா? அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க,
கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆச்சா? யார் மாப்பிள்ளை? இவங்க புருஷன் யார்? தங்கச்சி புருஷன் யார்? கணவன்.
ம்.
தங்கச்சியோட கணவன் யார்? ஆ,
ஆ இருக்கேன்.
அப்போ மாமாங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போது தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறத நம்புறீங்களா?
ம்.
உங்களுக்கு அந்த கடமை இல்லை இனிமே, கவலைப்படாதீங்க. அந்த பாரத்தை தூக்கி ஓரமாக வச்சிருவோம். தம்பிக்கு என்ன பண்ணணும்? படிக்க வைக்கலாமா தம்பியை?
ம்.
ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? வேண்டாமா?
ஆனா
ஏன் தம்பி சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா மதன்? மதன் எனக்கு பதில் வேணும்.
படிக்க வைக்கலாம்.
ஆ.